தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு முதியோர் இல்லத்தில் உணவு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு துணை முதல்வரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகரத்தில் தாம்பரம் மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ராஜா எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனைப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக கேம்ப் ரோடு அருகே உள்ள சாந்திவனம் முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியோருக்கு துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல குழு தலைவருமான எஸ். இந்திரன் அவர்கள் சிக்கன் பிரியாணி வழங்கி சிறப்பித்தார். பின்னர் முதியோர் இல்லத்தில் தங்கியிருக்கும் முதியோர்கள் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து பிரார்த்தனை செய்தனர். உணவு அளித்த மண்டல குழு தலைவர் இந்திரன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்தனர். இதில் பகுதி வட்டக்கழக திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களின் தவ புதல்வனுமாகிய உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வானில் உதயமாகும் காலை கதிரவனின் ஒளியாய், தாய் மடியில் விளைந்த வெண்முத்தாய், கண்ணின் மணியாய், தவ புதல்வனாய் பல வருடங்களை கடந்து இந்த வருட பிறந்த நாளில் கால் பதிக்கும் தமிழகத்தின் துணை முதல்வர் உயர்திரு முதல்வர் மு.க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாய் நீண்ட ஆயுளுடனும் சகல சௌபாக்கியங்களோடு எல்லா நலனும் நிறைவாய் பெற்று தலைவரின் வழியே தன் பாதை என்று வீரநடை போட்டு வெற்றி திலகமிட்டு மக்களின் சேவையே தங்கள் பணி என்று கருதி அதிலும் வெற்றி பெற்று வெற்றி திலகமாய் மக்களின் இதயங்களில் வீற்றிருக்கும் இளஞ்சிங்கமாய் வீறு கொண்டு எழுந்து அதன் நாயகனாய் வளர்ந்து இன்று முதல்வராய் துணை முதல்வராய் உயர்ந்திருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் மென்மேலும் பணிகளில் சிறந்து விளங்கிட சிறந்து விளங்கி வீடு நடை போட்டு வெற்றி திலகமாய் வாழ்ந்து இன்னும் பணிகளில் சிறந்து விளங்கி மன மகிழ்வோடும் மன நிறைவோடும் பல்லாண்டு காலம் வளமோடு வாழ்கவென வாழ்த்துகிறோம். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க, வள குறையாத வளம் நிறையாக, புதிதாக புதிதாக நீங்கள் வாழ்க, நீங்கள் வாழ்க, நீங்கள் வாழ்க. எனது அருமை சகோதர சகோதரிகளே, தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நம் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கியிருக்கும் திரு எஸ் சந்திரன் MP, அஞ்சாவது மண்டல துணைத் தலைவர் அவர்களின் அன்பு தலைவர் அவர்களின் அன்பு உள்ளத்தையும் அவர்கள் குடும்பத்தினர் அன்பு உள்ளத்தையும் அவர்கள் நண்பர்களின் அன்பு உள்ளத்தையும் வாழ்த்துவோம். அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாய் நீண்ட ஆயுளுடனும் சகல சௌபாக்கியங்களோடு எல்லா நலனும் நிறைவாய் பெற்று பல்லாண்டு காலம் வளமோடு வாழ்கவென வாழ்த்துவோம். அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.